நடிகர் விஜய் விக்கிரவாண்டியில் வந்து மாநாடு தொடங்கிறாரு. அந்த மாநாட்டில் வந்து கொள்கையை சொல்ல சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
விஜய் கட்சி ஆரம்பித்து முதலாய் நடத்துகிற ஒரு மாநாடு. அதில் அவர் வந்து என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யக்கூடாது, யாரிடத்துல நம்ம அலைன்ஸ் வச்சுக்கணும் வைக்கக்கூடாதுன்றதும் அதில் முடிவு சொல்லுவார் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அது மட்டும் இந்த மதவாத கட்சிகளோட சேராமல் எங்களை போல மதசார்பற்ற கட்சிகளோட எதிர்கட்சிகளோடு சேர்ந்து அவருக்கு உதவியாக இருந்து அவர் வெளியே வந்து பப்ளிக்கில் வந்து அவர் கேட்கட்டும், அவரோட கூட நாங்களும் சேர்ந்து குரல் கொடுப்போம். அவர் என்றைக்கு இந்த மாநாட்டில் அறிவிக்கிற அறிவிக்க அறிவிப்பு எம்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோன்னு சொன்னால் மத சார்பற்ற ஒரு அறிக்கையாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் நம்ம இந்தியாவில் அண்ணன் தம்பி போல முஸ்லீம்கள், இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறோம். நாம் எப்போதும் ஒன்றாகவே இருக்கிறோம். இந்த மத சார்பற்ற முறையில் அவர் எதையும் செய்தாருன்னு சொன்னால் மக்களே அவருக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறோம், நாங்களும் அவருக்கு ஆதரவு கொடுத்து அவர் வளர்க்க வேண்டிய எல்லா காரியங்களும் உதவி செய்வோம்.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொல்லியிருக்காரு. அரசியல் அறிச்சிட்டாரு, கொடியும் அறிமுகப்படுத்தியிருக்காரு. இப்போ வந்து விக்கிரவாண்டியில் வந்து மாநாடு நடத்துகிறேன்றாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றதை நான் வரவேற்கிறேன். நம்ம அரசியலமைப்பு சாசனம் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அந்த உரிமையின் பிரகாரம் ஓட்டு போடுற உரிமை உள்ள யாரானாலும் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம். அந்த வகையில் நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றது எங்களுக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் அரசியல் கட்சிக்கு உண்டான அறிவிப்பை வந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் அவர் அறிவித்தார். கட்சி பேரை அறிவிச்சுட்டு அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அவர் நிற்கலை. சரி, நிற்கலை, அவர் கருத்துனா சொல்லியிருக்கணும். இவங்களுக்கு போடணும், அவங்களுக்கு போடணும், இதை பண்ணுறவங்களுக்கு போடணும், அதை பண்ணுறவங்களுக்கு போடக்கூடாது, ஏன்னா அவங்க சொல்லியிருக்கணும். எதையுமே சொல்லலை. எடுத்துன்னு ஸ்ட்ரைட்டாக வந்து சட்டசபையில் நாங்கள் சட்டசபை தேர்தலில் நின்று முதலமைச்சர் ஆகணுன்ற அந்த லட்சியத்தோடு அவர் இருக்கிறாரு. அது வந்து ஏற்புடையதாக இல்லை. மற்ற நேரத்தை விடுங்க, இந்த பாராளுமன்ற தேர்தல் அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரலும் நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, பல கற்பழிப்பு சம்பவங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மழை வெள்ளத்தில் ஜனங்க பாதிக்கப்பட்டாங்க. இந்த கேரளாவில் பேரிடர் வந்துச்சு. அதுக்கு அவரோட நிலைப்பாடு என்னன்றது அவர் இதுவரையிலும் ஓப்பன் ஃபோரமில் வெளியிடல. ஒன்று. ரெண்டாவது, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், கட்சி எதுன்னு டிசைட் பண்ணிட்டு அந்த கட்சிக்கு உண்டான கொள்கைகளையும் அந்த கட்சி என்னென்ன பண்ண போகுது, அடுத்த நூறு வருஷத்துக்கு அந்த கட்சி என்ன பண்ண போகுதுன்ற அந்த இதை வந்து விளக்கணும். அவர் கட்சி ஆரம்பித்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் கொடி வெளியிடுறன்றாரு. உங்கள் கொள்கை என்னன்னு கேட்டால் அடுத்த மாநாட்டில் வெளியிடுறன்றாரு. ரெண்டாவது, இப்போது அந்த கொடி அறிமுகப்படுத்துகிற அந்த விழாவில் அந்த கட்சிக்கு உண்டான ஒரு பாடலை வந்து அவர் டிஸ்பிளே பண்ணார். பண்ணும்போது தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரி ரொம்ப செழிப்பாக இருக்கிற மாதிரி அந்த பாடல். அப்போ விஜய் வந்து இறங்குவார். அப்படி ஏற்கனவே தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் ஓடுறப்போ விஜயோட வரவு எதுக்கு தமிழ்நாட்டுக்கு? ஒருவேளை உத்தரப்பிரதேசத்தை போலவோ பீகாரை போலவோ ஒரிசாவை போலவோ மற்ற வடநாட்டில் ரொம்ப வறுமை கோட்டுக்கு இருக்கிற அந்த மாநிலங்களை போலவோ தமிழ்நாடு இருந்தால் அங்கே போய் அவர் அந்த மாநிலங்களை வளர்ச்சி அடைய வைக்கிறது பரவாயில்ல. ஏற்கனவே வளர்ந்துட்டு இருக்க நீங்களே சொல்கிறீங்களே, அப்புறம் உங்களோட வருகை எதுக்கு? உங்களோட வருகை எதுக்குன்றது தான் என்னோடய கேள்வி. நீங்கள் வர்றதை நான் எதிர்க்கல, ஆனால் உங்கள் வருகை குறித்தான ஒரு கேள்வி எங்களை என்னிடத்துல இருக்குது.
நடிகர் விஜய் சினிமா ஹீரோவாக சிறப்பாக செயல்பட்டார். இப்போ அரசியலுக்கு வரேன்றாரு. விஜய் அரசியல்வாதியா நடிகரா?
விஜய் நடிகர் விஜய் வந்து இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாகவும் நல்ல ஒரு நடிகனாகவும் மக்கள் மனதிலே கேப்டன் விஜயகாந்த் அடுத்தபடியாக இடம் பிடித்து மிகவும் நன்றாகவும் சிறப்பாகவும் செயல்படுகிறார். இவர் அரசியல் கட்சி தொடங்குவது ஜனநாயக கடமையாக வாழ்த்துகிறோம். இவர் இவர் வந்து எந்த மதவாத சக்திகளோடு இல்லாமல் தன் தன்னிச்சையாக மக்களுடைய சேவையை அறிந்து மக்களுக்கு உதவி பெறும் வகையிலே அரசியல் கட்சி தொடங்கி மக்களுடைய ஆதரவை பெற வேண்டும். நல்ல ஒரு நடிகர் அரசியல் கட்சி என்று புகழ மக்கள் புகழ வேண்டும். அதுபோல இந்த மக்களுடைய எழுச்சியை பெற விஜய் அவர்கள் முயற்சிக்க வேண்டும்.
நடிகர் விஜய் விக்கிரவாண்டியில் வந்து மாநாடு வைக்கிறாராம்.
ம்.
கட்சியை தொடங்கியிருக்காரு, கொடியை அறிமுகப்படுத்திருக்காரு.
ம்.
மாநாட்டில் கொள்கை சொல்கிறாராம், என்னன்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம். அவர் கட்சி ஆரம்பிக்கிறது வந்து ஒரு இந்திய நாடு, ஜனநாயக நாடு. அது யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். ஆனால் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், அவங்க இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருக்கோம், இனிமேல் என்ன செய்ய போகிறோன்னு ஒரு கருத்து வெளியிடணும். கருத்து ஒரு கோட்பாடு இல்லாமல் நானும் கட்சி ஆரம்பிச்சுன்னு ஆரம்பிச்சிட்டாரு. மக்களுக்கு நல்லது செஞ்சால் வரவேற்கும். அதாவது எத்தனை போராட்டம் நடத்தியிருக்காரு தமிழ்நாட்டில், மக்கள் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம கிருஷ்ணகிரி சம்பவம், பல சம்ம இன்னல்கள் நடந்திருக்கு. ஆனால் கட்சி ஆரம்பித்து ஆறு மாதம் ஆகுது. ஆனால் இது வரைக்கும் ஒரு போராட்டம் இல்லை, ஒரு சாலை மாதிரி எந்த போராட்டம் இல்லாமல் இது வரைக்கும் அமைதியாக இருக்காங்க. அவருடைய கோட்பாடு தெரியல. இதுதான் என்னுடைய கருத்து. அவர் வரவேற்கிற அரசியல்.